ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் செவ்வாய்க்கிழமை தேய்பிறை அஷ்டமி திதி வழிபாடை பற்றி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். அதாவது இன்று பார்த்தீங்கன்னா 21/1/2025 செவ்வாய்க்கிழமை வந்து தேய்பிறை அஷ்டமி திதி. இன்று மதியம் 12:45 மணிக்கு தான் வந்து அஷ்டமி திதியானது வந்து பிறக்கிறது. இன்று மாலை 3 மணியிலிருந்து 4:30 மணி வரை வந்து பார்த்தீங்கன்னா ராகு கால நேரம் இருக்கிறதா. இந்த நேரத்தில் பைரவரை நினைத்து வழிபாடு செய்தீங்கன்னு சொன்னால் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தீர்க்க முடியாத துன்பங்கள் அனைத்தும் வந்து தீர்ந்துவிடும். குறிப்பாக கடன் சுமை, நகை அடமானத்தில் வைத்திருக்கீங்கன்னு சொன்னால், சொத்து பத்திரத்தில் வந்து அடமானம் வச்சிருக்கீங்கன்னு சொன்னால், அப்படி ஏதேனும் வந்து பிரச்சனைகள் உங்கள் குடும்பத்தில் இருந்தால் அதில் இருந்து விடுபடணும் அப்படின்னு சொன்னால் இந்த வழிபாட்டை நீங்கள் செய்யலாம். எப்படி செய்யறது அப்படின்றத பற்றி நாங்கள் இப்போ பார்க்கலாம். பூஜை அறையில் பார்த்தீங்கன்னா இந்த ராகு கால நேரத்தில் வந்து சாதாரணமான ஒரு விளக்கு வந்து ஏற்றி கொள்ளுங்கள். உங்கள் வீட்டில் என்ன விளக்கு ஏற்றுவீர்கள்? காமாட்சி அம்மன் விளக்கு, அகல் விளக்கு, குத்து விளக்கு, என்ன விளக்காக இருந்தாலும் சரி, அதை வந்து நீங்கள் ஏற்றி வைத்துட்டு கொஞ்சம் வந்து சாம்பிராணி தூபம் ஏற்றி பூஜை அறையில் வந்து இருக்கும் சுவாமி படங்களுக்கு எல்லாம் வந்து பூக்களை போட்டு அலங்காரம் செய்து கொள்ளுங்கள். இன்று வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை என்பதால் வந்து முருகரையும் வந்து நீங்கள் மனமுருகி பிரார்த்தனை செய்து கொள்ளலாம். முடிந்தால் வந்து பார்த்தீங்கன்னா 2 வாழைப்பழம் நெய்வேத்தியம் வைத்து விடுங்கள். இல்லைன்னு சொன்னால் 2 கற்கண்டு நெய்வேத்தியம் வைத்து விடலாம். அந்த பூஜை அறையில இறைவனை பார்த்து நீங்க சிறிது நேரம் அமர்ந்து என்ன பிரச்சனை உங்களுக்கு இருக்கிறதோ அதை நீங்க வந்து இறைவனிடம் வந்து சொல்லி அந்த பிரச்சனையில இருந்து வெளிவரணும் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை வந்து செய்து கொள்ளுங்கள். பிறகு வந்து கால பைரவரின் இந்த மந்திரத்தை வந்து 108 முறை வந்து சொல்லுங்கள். இப்போ வாங்க, அது என்ன மந்திரம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஓம் ஸ்ரீம் கால பைரவாய நமக, ஓம் ஸ்ரீம் மகா பைரவாய நமக, ஓம் ஸ்ரீம் ஸ்வர்ண பைரவாய நமக அப்படின்ற மந்திரத்தை வந்து நீங்கள் 108 முறை சொல்லுங்க. அதாவது ராகு காலத்தில் துவங்கிய இந்த பூஜையை வந்து ராகு காலத்திலேயே வந்து நீங்கள் நிறைவு செய்து கொள்ளுங்கள். நீங்கள் வந்து வெளியிடங்களில் வந்து இருக்கிறீங்க, வேலை செய்பவர்களாக இருந்தாலும் சரி, நீங்கள் வேறு இடத்துல இருந்தாலும் இந்த ராகு கால நேரத்தில் மட்டும் இந்த மந்திரத்தை நீங்கள் மட்டும் 3 முறை படித்தால் கூட கடன் சுமை வந்து தீரும். எவ்வளவு பெரிய பண பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அந்த பிரச்சனையில இருந்து நிச்சயம் நீங்கள் வந்து வெளிவருவீங்க. முழு நம்பிக்கையோடு வந்து குலதெய்வத்தின் மீது வந்து நீங்கள் பாரத்தை போட்டு கால பைரவரை நினைத்து நீங்கள் மேல் சொன்ன இந்த வழிபாட்டை இன்றைய தினம் வந்து செய்தீங்கன்னா நீங்கள் செய்யும் பூஜைக்கு வந்து ஒரு பவர் வந்து இருக்கிறது என்று சொன்னால் அந்த பூஜையை வந்து செய்யக்கூடிய நேர காலத்திற்கு வந்து 2 மடங்கு பவர் இருக்கிறதுன்னு சொல்லலாம். இன்றைய நாள் இந்த பூஜையை வந்து செய்தீங்கன்னா 12 மாதமும் வந்து கால பைரவர் அஷ்டமி திதியில வந்து வழிபட்ட ஒரு புண்ணியம் உங்களை வந்து சேரும். தவற விடாதீங்க. இன்று இந்த நாள் வந்து இந்த பதிவு உங்கள் வாழ்க்கையில வந்து மிகப்பெரிய மாற்றத்தை வந்து ஏற்படுத்தி தரும் அப்படின்ற தகவலுடன் இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நான் நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.